அனு, என்ன அனு, நம்ம குளிக்க வந்துட்டு மச மசம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வா, தண்ணியில் குதிச்சு நம்ம ஸ்விம்மிங் பூலில் ஜாலியாக விளையாடலாம்.
விளையாடலாம்க்கா. ஆனா இதே ட்ரெஸ்ல எப்படி விளையாடுறது? வாங்க, நம்ம ஸ்விம்மிங் பூல்ல விளையாடுறதுக்குன்னே ஒரு Dress வச்சிருக்கோம்ல, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நம்ம விளையாடலாம்.
அதுவும் ரைட்டு தான். சரி வா, நம்ம போய் அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துட்டு அப்புறம் விளையாடலாம்.
அடிக்கிற வெயிலுக்கு இந்த தண்ணியில விளையாண்டோம்னா ஜாலியா இருக்கும். இந்த தண்ணியை தொடும் போதே நல்லா இருக்கு, சிலு சிலுன்னு. இதுல குதிச்சு விளையாண்டா எப்படி இருக்கும்? நம்ம இதை மிஸ் பண்ணக்கூடாது. சீக்கிரம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம விளையாடலாம்.
சரி அனு, அப்படியே பண்ணிக்கலாம்.
செல்விக்கா, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, நம்ம தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டல, வாங்க நம்ம தண்ணியில குதிச்சு விளையாடலாம்.
என்ன அனு, பேசிட்டே இருந்துட்டு டக்குன்னு தண்ணியில் குதிச்சுட்ட. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை. அதுவும் 1 2 3 கூட சொல்லாமல் குதிச்சிட்ட.
அடிக்கிற வெயிலுக்கு சிலு சிலுன்னு தண்ணியை பார்த்துட்டு குதிக்காம இருந்தா எப்படி? நீங்களும் வாங்க, நீங்களும் தண்ணியில குதிச்சு என்ன மாதிரி நீச்சல் அடிங்க, சூப்பரா இருக்கும். என்னக்கா டக்குன்னு குதிச்சிட்டீங்க பேசிட்டு இருக்கும் போதே?
பின்ன எனக்கு மட்டும் தண்ணியில் குதிச்சு நீச்சல் அடிக்கணும்னு ஆசை இருக்காதா அனு? அதுதான் நானும் டக்குன்னு குதிச்சிட்டேன். அனு சூப்பராக இருக்குது இதில் நீச்சல் அடிக்க. தண்ணியெலாம் பாரு, நல்லா சிலு சிலுன்னு இருக்கு. அனு இங்கே பாரு, நான் உள் நீச்சல் அடிக்கிறேன். எப்படி அடிக்கிறேன் பாத்தியா? அட என்ன கயல் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? டக்குன்னு குதி, எங்களை மாதிரி நீச்சல் அடி, ஜாலியாக இருக்கும்.
இந்தா வந்துட்டேன். 1 2 3.
ஏ கயல், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா நீச்சல் அடி. எதுக்கு கவுந்துட்டு நீச்சல் அடிக்கிற? நேராக நிமிர்ந்து நீச்சல் அடி, சூப்பராக இருக்கும்.
உண்மையாலுமே செல்வி சூப்பரா இருக்கு. தண்ணியில நல்லா ஜாலியா இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு கீழே நிக்க முடியாது. இந்த தண்ணியில இருக்கவும் இந்த தண்ணியை விட்டு எனக்கு இறங்கறதுக்கு மனசே வராது போல.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு ஜாலியாக இருக்குது. அப்பா சிலு சிலுன்னு நல்லா குளு குளுன்னு இருக்குது. இப்படியே இந்த ஸ்விம்மிங்கில் விளையாண்டுட்டு இருக்கும் போதே டக்குன்னு மழை வந்தால் சூப்பராக இருக்கும். மழையில் நனைஞ்சிக்கிட்டே விளையாடலாம்ல.
ஆனா அடிக்கிற வெயில பார்த்தா எங்க மழைக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல, வெயிலு தான் அடிக்கும். அது இல்லாம அக்னி நட்சத்திரம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல, இன்னும் அதிகமா தான் வெயில் அடிக்கும். எங்க மழைக்கு வாய்ப்பே இல்ல.
இப்படியே நம்ம தண்ணியில் விளையாண்டுட்டு இருக்கும்போது மழை வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்ல. அப்படியே அந்த கார்த்தின் தமன்னா மாதிரி அடடா மலடா அட மலடா அழகா சிரிச்சா புயல் மலடா, மாறி மாறி மலையடிக்க மனசுக்குள்ள கொடை பிடிக்க, வானோ ரெண்டாச்சி பூமி துண்டாச்சி, என் மூச்சு காத்தால மழை கூட சூடாச்சி. அப்படியே ஒரு சாங் போயிட்டு ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஆனா எங்க மழையெல்லாம் வராது, வெயில் தான் அடிக்கும். நம்ம இந்த ஸ்விம்மிங் பூல்ல என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு.
அனு நல்லா இருக்குல்ல இப்படி ஸ்விம் பண்ணுறது ஜாலியாக இருக்குது. இந்த நாளை நான் என்னால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம் நம்ம.
சரி, இப்படியே சும் பண்ணிட்டே இருந்தா டைம் ஆயிட்டே இருக்கும். நம்ம நல்லா சும் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் சென்று நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி குளிக்கணும். அப்பதான் கொஞ்சம் நம்ம அழகா தெரிவோம். <laughs> என்னக்கா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? நம்மெல்லாம் நேச்சுரலாவே நம்ம அழகுதான். சரி சரி, நம்ம பேசிட்டே இருக்காம நம்ம என்ஜாய் பண்ற வேலையை பார்க்கலாம். சும்மா பேசிட்டே இருந்தா நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கணும், சரிங்களா? நம்ம சும் பண்ற வேலையை பார்க்கலாம். நம்ம என்ஜாய் பண்றோம், வீட்டுக்கு ஜாலியா கிளம்புறோம்.
நமக்கு வெயில் அடித்தாலும் கஷ்டம்தான், மழை வந்தாலும் கஷ்டம்தான். என்ன பண்ணுறது, ரெண்டையும் கடந்து போய் தான் ஆகணும்.
அனு இங்க பாரு, நான் உள்நீச்சல் அடிச்சுட்டு வந்தேன். எப்படி அடிச்சேன் பாத்தியா? சூப்பரா இருக்குல்ல?
ஆமா ஆமா, பயங்கரம் தான் போங்க. சூப்பரா உள்நீச்சல் அடிக்கிறீங்க. ஆனா என்னாலதான் அடிக்க முடியாது. நானா உள்நீச்சல் அடிச்சே உள்ள அப்படியே தண்ணிக்குள்ள போக வேண்டியதுதான் நான் இருக்க சைஸ்க்கு.
அப்பெல்லாம் இல்ல அனு, இந்த உள்நீச்சல் யார் வேணா அடிக்கலாம். நீ இல்ல நான் இல்ல, யார் வேணா அடிக்கலாம். ஏன் அனு உனக்கு தண்ணின்னா அவ்வளவு பயமா என்ன? சரி பேசிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம சோப்பு போட்டு குளிக்கலாம்.
அட என்ன கையால் தனியாக போய் அங்கே உட்காந்துட்ட, வா நீச்சல் அடிக்கலாம்.
இப்படியே நீச்சல் அடிச்சிட்டு இருந்தா எப்படி? நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சு குளிக்கணும்ல, அதனாலதான் நான் வந்துட்டேன். அனு நீயும் வா, சோப்பு போட்டு தேய்ச்சு குளிக்கலாம்.
நல்லா தேய்ங்க, நல்லா தேய்ச்சி குளிங்க சோப்பு போட்டு. அப்பதான் நம்மள உள்ள அழுக்கெல்லாம் போகும். நம்ம மண்ணுலயே விளையாடுறனால நம்ம உடம்புல நிறைய அழுக்கு இருக்கும். அதனால நல்லா தேய்ச்சி குளிங்க. செல்வி அக்கா, நான் பாருங்களே, நல்லா தேய்ச்சி குளிக்கிற குழியில இன்னைக்கு நான் எப்படி கலராக போறேன்னு. இருக்கிற கலரோட இன்னும் அதிகமா நான் கலராக போறேன்.
அட என்னான்னு சொல்கிற, ஒரு ஆள் சோப்பு போட்டு தேய்ச்சி குளிக்கிறனால கலர் ஆக மாட்டாங்க. அவங்க இருக்கிற கலர் தான் எப்பயுமே.
கையிலக்கா, நீங்களும் நல்லா சோப்பு போட்டு குளிக்கிறீங்க போலயே. சரி சரி, நல்லா குளிங்க. கண்ணுக்குள்ளெல்லாம் போயிட போகுது சோப்பு, பார்த்து குளிங்க. ஆஹா, இந்த நாளை என்னால மறக்கவே முடியாது, அவ்வளோ ஜாலியா இருக்கு. 3-4 டைம் நல்லா சோப்பு போடுறீங்க போல செல்வி அக்கா. அப்ப இன்னும் நல்லா பிரைட்டா தெரிவிங்க போங்க.
அனு எல்லாத்தையும் வளைச்சி நீ கலாய்ச்சிட்டு இருக்கிறாம நீ போய் ஃபஸ்ட்டு குளி சரியா? நீ சோப்பு தேய்ச்சி எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இன்னமும் நீ நியாயம் பேசிக்கிட்டே தான் இருக்கிற. போய் தண்ணியில் குதிச்சு நல்லா நீச்சல் அடித்து ஸ்விம் பண்ணி நல்லா தேய்ச்சி குளி சரியா?
சரி சரி, நீங்களும் வாங்க, நீங்களும் தண்ணியில குதிங்க.
ஹே ஹே ஜாலி ஜாலி, ஐயா ஜாலி, அம்மா ஜாலி, ஹே ஹே ஜாலி ஜாலி. அனு பத்தியா நான் உள்நீச்சல் அடிக்கிறேன் பத்தியா எப்படின்னு? செல்வி அக்காவா கொக்கா எப்படி பத்தியா? திருப்பி எல்லாம் தலையிலலாம் அடிக்கிறேன்.
அக்கா அக்கா, தண்ணியில ஆடுற குஷியில தண்ணிக்குள்ள போயிடாதீங்க அக்கா.
அனு அனு நீ உங்க அக்காவை கண்டுக்காத, அவ எப்பயுமே அப்படிதான் சரியா? அவ என்னமோ பண்ணிட்டு போட்டும், நீ நல்லா என்ஜாய் பண்ணு சரியா?
ஆ சரிங்க கையில அக்கா. ஹே ஹே ஜாலி ஜாலி, ஹே ஹே ஜாலி ஜாலி, ஹே ஹே. எப்படி நல்லா ஜாலியா சும் பண்றேனா எப்படி பாத்தீங்களா கையிலக்கா? உள்நீச்சல் நானும் அடிக்கிறேன்.
அனு, என்ன அனு, நீ உங்க அக்காக்கு மேல சேட்டை பயங்கரமா பண்ணுவ போல, உள்நீச்சல்லாம் அடிக்கிற, பாத்தடி.
செல்வி அக்கா, என்ன உள்நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? பாத்துக்கா பாத்து. அக்கா, ஸ்விம் பண்ணது போதும்க்கா, டைம் ஆயிட்டு இருக்கு, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்க்கா. நம்ம அப்பா நம்மளை தேடி வந்துட போறாருக்கா.
அனு அனு இருடி, இப்போ தானே வந்த, இன்னும் கொஞ்ச நேரம் இரு. ஸ்விம் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அதுக்குள்ளேயும் எப்படி வீட்டுக்கு போகிறது? எனக்கு இந்த ஸ்விம்மிங் பூலை விட்டு வெளியே வரதுக்கு மனசே இல்லை.
அதுக்குன்னு இந்த ஸ்விம்மிங் பூல்ல என்ன டென்ட் கட்டி இங்கேயேவா தங்க முடியும்? நம்ம அப்பா வீட்டுல தேடுவாரு. வீட்டு வேலையெல்லாம் அப்படியே போட்டு வந்தாச்சு. வாங்க நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். இப்படியே விளையாண்டுட்டே இருந்தா விளையாண்டுட்டே தான் இருக்கணும்.
என்ன அனு திடீர்னு சின்சியர் சிகாமணி மாதிரி பேசுற? எவ்வளவு வேலை இருந்தாலும் விளையாட்டுன்னு வந்துட்டா அதெல்லாம் மறந்துடணும். நம்ம இப்ப என்ஜாய் பண்ண வந்திருக்கோம், என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகும்போது அதை பத்தி யோசிச்சுக்கலாம். இப்ப நீ நல்லா என்ஜாய் பண்ணு. செல்வி, அந்த அனு எப்பயுமே அப்படிதான், திடீர்னு நல்லவ மாதிரி பேசுவா. நீ அதெல்லாம் கண்டுக்காத, நீ நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணு. பத்தியா உன்கிட்ட சொல்லிட்டு அவ எவ்வளவு ஜாலியா என்ஜாய் பண்றான்னா அதெல்லாம் கண்டுக்காம இப்ப நம்ம வா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு குளிச்சுட்டு ஜாலியா இருக்கலாம்.
இதெல்லாம் ஓகே தான். நம்ம இப்படி ஜாலியாக தண்ணியில் இருக்கும்போது மழை வந்திருந்தா இன்னும் அல்டிமேட்டாக சூப்பராக இருந்திருக்கும்ல.
செல்வி, இன்னும் 2 நாள் சென்று நம்ம பிளாக் தண்டர் போலாம். சம்மர் டைம் தானே, அங்க போய் இன்னும் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். அங்க சர்க்கஸ்லாம் இருக்கும்.
ஓ அப்படியா கயல், நம்ம கண்டிப்பாக போகிறோம் பிளாக் டெண்டரு. நானும் அங்கே போகணுன்னு நான் எங்கள் அப்பாட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். அவர் கூட்டிகிட்டே போகல. அவர் நினச்சா பண்ணலாம், ஆனால் அவர் பண்ணவே மாட்டேங்கிறாரு. அவரும் வேலை பிஸ்னஸ்ன்னு போயிடுறாரு. அதனால் நம்ம மட்டும் போகலாம்.
ஓ, இவ்வளவு தானே செல்வி, கண்டிப்பா நம்ம ஒரு நாள் போலாம். ஒரு நாள் என்ன, ஒரு நாள் 2 நாள் சென்று நம்மளே போலாம்.
ஹே ஹே, ஜாலி ஜாலி, சூப்பர்க்கா சூப்பர். நானும் அதை தான் நினைச்சேன். நான் நினைச்சதை நீங்க சொல்லிட்டீங்க. கண்டிப்பா இன்னும் 2 நாள் சென்று நம்ம போலாம், என்ஜாய் பண்ணலாம். ஐயா ஜாலி, ஹே ஹே, இன்னும் 2 நாள் சென்று மறுபடியும் நாங்க வெளியே போறோமே. ஜாலி ஜாலி, ஹே ஹே, ஜாலி ஜாலி.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் டைம் வெளியே போயிட்டு வாங்க, ஜாலியா ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த சம்மர் டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்களை மாதிரி நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணணுமா? வீட்டில் உள்ள பேரண்ட்ஸை கூட்டிட்டு வெளியே போயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த சம்மர் டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. அனு, செல்வி, இங்க பாருங்க நான் எப்படி உள்நீச்சல் அடிக்கிறேன்னு.
கைலக்கா, நீங்க பயந்தது இல்லாம எங்களையும் பயப்படுத்தி இப்ப நீங்க உள்நீச்சல் அடிக்கிறீங்க. சூப்பர்க்கா, செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். ஹே ஹே ஜாலி ஜாலி, ஹே ஹே ஜாலி ஜாலி. இந்த நாளை என்னால மறக்கவே முடியாது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
ஆமாம் அனு, நீ சொல்கிறது கரெக்டு தான். நீ மட்டும் என்ஜாய் பண்ணல, நானும் கயலுமே சேர்ந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஜாலியாக இருந்தோம். இந்த நாளை எங்களால் மறக்கவே முடியாதான்.